வணக்கம் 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 அன்பு நண்பர்கள் அனைவருக்கும் இனிய வணக்கம். திமுகவில் முக்கிய அமைச்சராக இருந்த செந்தில் பாலாஜி அவர்கள் தற்சமயம் தன்னுடைய அனைத்து பதவிகளையும் திமுகவில் இருந்து ராஜினாமா செய்த பிறகு இன்று ஜாமீன் பெறுவதற்காக உயர்நீதிமன்ற நீதிபதி ஆனந்த் வெங்கடேஷ் முன்னிலையில் வழக்கு விசாரணை தொடர்ந்து நடைபெற்று வருகிறதுங்க. ஸோ தகவலானது இந்த தகவல் நமக்கு வெளியாகியிருக்கு. மேலும் வந்து பார்த்திங்கன்னா குறிப்பாக அமலாக்கத்துறை செந்தில் பாலாஜிக்கு எதிரான ஆவணங்களையும் செந்தில் பாலாஜி அவர்களுக்கு ஜாமீன் கொடுக்கக்கூடாது என தங்களுடைய வாதத்தையும் முன்னெடுத்து வைத்திருப்பதாக முக்கியமான தகவல்கள் நமக்கு தெரிந்து வந்திருக்குங்க. முதற்கட்டமாக வந்து பார்த்திங்கன்னா விசாரணைகள் அனைத்துமே எடுத்து வைக்கிறாங்க செந்தில் பாலாஜியை குறித்து. இரண்டாம் கட்டமாக தம்பி அசோக் எங்கே இருக்கிறார் அப்படி அப்படின்ற வாதங்களையும் எடுத்து வைக்கிறாங்க. மறுபுறம் செந்தில் பாலாஜி அவர்கள் தற்சமயம் ஜாமீன் பெறுவதற்காக என்ன மாதிரியான வாதங்களை அவருடைய தரப்பில் நேரில் ஆஜராகி இருக்கக்கூடிய வழக்கறிஞர்கள் எடுத்து வைத்துள்ளார் என்பதை பற்றிய ஒரு முழுமையான தகவலை விளக்கமாக இந்த வீடியோவில் நாம் பார்க்க போகிறோம். தற்சமயம் நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா நம்ம சேனலுக்கு புதியவராக இருந்தீங்கன்னா ஒரே ஒரு சப்ஸ்கிரிப்ஷன் மட்டும் பண்ணி வச்சுக்கோங்க. நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணால் மட்டும்தான் அரசியல் வட்டாரத்திலிருந்து வெளியாகக்கூடிய முக்கிய தகவல்கள் எதுவாக இருந்தாலும் பெற முடியுங்க. அதை நான் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் மூலமாக மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அமைச்சர் செந்தில் பாலாஜி உடைய முக்கியமாக கடந்த இருநூற்றி முப்பது நாட்களுக்கும் மேலாக புழல் சிறையிலிருந்து வந்து கொண்டிருக்கிறார். புழல் சிறையில் இருக்கக்கூடிய செந்தில் பாலாஜி அவர்களுக்கு மருத்துவ சிகிச்சை மட்டும் அளிக்கப்படுகிறது. அங்கேயே ஓய்வு என்பது முழுமையாக கிடைக்கவில்லை. தற்சமயம் செந்தில் பாலாஜியுடைய உடல்நலம் சரியில்லாத நிலையிலேயே இருக்கிறார். அவர் ஓய்வு பெறுவதற்காகவும் மேலும் செந்தில் பாலாஜி அவர்களுக்கு எந்த ஒரு அதிகாரமும் தற்சமயம் வழங்கப்படவில்லை. அமைச்சர் பதவியும் பறிக்கப்பட்டது. அனைத்து பதவிகளையும் திமுகவிலிருந்து அவருடைய ராஜினாமை கொடுத்துள்ளார். செந்தில் பாலாஜி அவர்கள் எந்த ஒரு அதிகாரமும் இல்லாத போது தங்களுடைய வாதத்தை தற்சமயம் செந்தில் பாலாஜியின் வழக்கறிஞர்கள் எடுத்து வைத்துள்ளதாக தகவல்கள் வெளியாகி இருக்கின்றன. மேலும் செந்தில் பாலாஜி ஜாமீன் கொடுக்கக்கூடாது என்று அமலாக்கத்துறை முக்கிய ஆவணங்களை நீதிமன்றத்தில் கொடுத்திருப்பதாகவும் தெரிவிக்கப்படுகிறது. செந்தில் பாலாஜி அவர்களுக்கு ஜாமீன் கொடுக்கும் அளவிற்கு தவிர்க்க முடியாத சூழ்நிலையும் மோசமான உடல்நிலையில் தற்சமயம் செந்தில் பாலாஜிக்கு கிடையாது. செந்தில் பாலாஜி அவர்கள் சிறையிலிருந்து சிகிச்சையானது பெரும் அளவிற்கு அவர்கள் ஆரோக்கியமாகத்தான் இருக்கிறார். மேலும் வந்து பார்த்திங்கன்னா செந்தில் பாலாஜியுடைய தம்பி அசோக் கடந்த எட்டு மாதங்களாக தலைமறைவாக இருக்கிறார். அசோக்குடைய டைரியை வந்து பார்த்திங்கன்னா அமலாக்கத்துறை கைப்பற்றிருக்கிறதுனாலையும் இதில் முக்கியமான சில ஆதாரங்கள் கிடைக்கப்பட்டிருக்கிறதாகவும் சொல்லிட்டு இருக்காங்க. ஸோ சுற்றி வளைக்க போகிறாங்க. இனி வந்து பார்த்திங்கன்னா அசோக்குடைய தம்பி செந்தில் பாலாஜியுடைய தம்பி அசோக்கை விரைவில் கைது செய்யப்படுவதற்கும் வாய்ப்புகள் அதிகப்படுகிறது. இந்த மாதிரி அரசியல் வட்டார செய்திகளை நீங்கள் உடனுக்குடன் பெற நம்ம சேனலோடு இணைந்திருங்கள். அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.